சீமான் வந்து ஒரு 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 பொறுக்கி பைய கூட பேச தயங்குற ஒரு வார்த்தைய பெண்கள் சுத்தி இருக்கும்போது பேசுறாரு. இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, ஆக அடி பலமா தான் இருக்கு.
The advanced industrial landscape of Tamil Nadu is a model of all-round growth. Pick any sector and you'll find our name topping the list. Tamil Nadu is among the top 10 automobile hubs in the world. Take electronics, heavy engineering, textiles or footwear. We are global leaders in each sector.
இப்போ சீமான் வந்து ஒரு 10 நாளாக பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு 2 நாளைக்குள்ள சீமான் வந்து ஒரு கோமாளி போல, ஒரு காமெடி பீஸ் போல, அப்படி திடீர்னு வேற மாதிரி தெரியுறாரு. அது இல்லாமல் ஒரு 3000 பேர் அப்படியே நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகள் திமுகவில் வந்து சேர்றாங்க. ஒரு திடீர் கிளைமேக்ஸ் மாதிரி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இதை?
தமிழ்நாட்டின் அரசியல் போக்கை தீர்மானிக்கிற பெரியாரை பத்தி இப்படி ஒரு அவதூறை பேசிட்டு அது கூட பிஜேபி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவங்க எல்லாருமே எடுக்கிறாங்க. இவங்க இது இந்த கும்பல் வந்து சீமானோட அந்த பதட்டத்தை பார்த்தேன் இல்லையா, வழக்கத்துக்கு மாறான அந்த அந்த பதட்டம், குண்டக மண்டக பேசுனது. அதுலயும் கோயம்புத்தூர்ல பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இன்னைக்குன்னு பார்த்து பிடிச்சி இருக்கிட்டாங்க. நேத்துல இருந்து தொடர்ச்சியா அந்த அடி மேல அடி விழுவுது. பிரபாகரனோட அண்ணன் பையன் கிட்டத்தட்ட அன்றாயிரோட ரோட்ல விட்ட மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு. அவருடைய வியாபாரத்துக்கான பேஸ் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டார். சீமான் வந்து ஒரு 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 பொறுக்கி பைய கூட பேச தயங்குற ஒரு வார்த்தைய பெண்கள் சுத்தி இருக்கும்போது பேசுறாரு. இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, ஆக அடி பலமா தான் இருக்கு, அது வந்து வீணா போலங்கிறது தெரிஞ்சு. இந்த நெருக்கடியிலையும் கட்சி காலாவதியாகி கட்சிக்கு பால் ஊத்துற நிலைமையில இருக்காங்க அண்ணன். இதே சீமான் இந்த பேச்சு திறமையோட இந்த கதை சொல்லும் திறனோட உத்தரப்பிரதேசத்திலேயோ அவ்வளவு வேண்டாம் ஆந்திராலேயோ இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு சிஎம். அதனாலதான் அவர் வந்து வடுக வெறுப்பு ஏன் இருக்குன்னா, நான் ஆந்திரால பிறந்திருந்தேன்னா நான் சிஎம்டா, இங்க என்ன வந்து காமெடி ரோல் பண்ண வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனதளவுல நிலை குலைந்து இருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப பட்டவர்த்தனமா காட்ட முடிஞ்சது. ஏன்னா
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் Villavan Ramadoss அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம்.
இப்போ சீமான் வந்து ஒரு 10 நாளாக பயங்கர பரபரப்பாக போயிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு 2 நாளைக்குள்ள சீமான் வந்து ஒரு கோமாளி போல, ஒரு காமெடி பீஸ் போல, அப்படி திடீர்னு வேற மாதிரி தெரியுறாரு. அது இல்லாமல் ஒரு 3000 பேர் அப்படியே நாம் தமிழர் கட்சியில நிர்வாகிகள் திமுகவில் வந்து சேர்றாங்க. ஒரு திடீர் கிளைமேக்ஸ் மாதிரி இருக்குது. எப்படி பார்க்குறீங்க இதை?
இல்ல, அது எனக்கு ஒரு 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 வாரமா எனக்கு கொஞ்சம் டிசப்பாயிண்டிங்கா தான் இருந்தது. என்னன்னா, தமிழ்நாட்டின் அரசியல் போக்கை தீர்மானிக்கிற பெரியாரை பத்தி இப்படி ஒரு அவதூறை பேசிட்டு அது கூட பிஜேபி எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இவங்க எல்லாருமே எடுக்கிறாங்க, இவங்க இது இந்த கும்பல் வந்து ஒரு அட்வான்டேஜ் எடுக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பயம் எனக்கு இருந்துச்சு.
கை கோத்துச்சே
ஏன்னா அவங்க தயங்கல, மேல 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 பெரியார் அவமானப்படுத்துறத இடும்பாவனம் கார்த்தி அதுல ஜாயின் பண்ணாரு, இவங்க மத்தவங்க எல்லாம் கூட சேர்ந்துக்கிட்டாங்க.
சாட்டை துரைமுருகன்
எல்லாம் சேர்ந்த உடனே இது என்னடா அது அப்படின்ற ஒரு ஒரு சோர்வா இருக்கும்போது திடீர்னு செய்தி வருது, காலையில 3000 பேர் சேர்றாங்கன்னு சொல்லிட்டு. நான் அந்த சேர்ற காட்சியை கூட அதை கூட நான் பெருசா ஓகே எல்லாம் வழக்கமா நடக்கிறது தானே, நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு கட்சியில ஆளுங்கட்சியில வந்து வேற இதுல இருந்து சேருவாங்க தான். எனக்கு அதுல அப்ப கூட சாதாரணமா தான் இருந்தேன். பட் சீமானோட அந்த பதட்டத்தை பார்த்தேன் இல்லையா, வழக்கத்துக்கு மாறான அந்த அந்த பதட்டம், குண்டக மண்டக பேசுனது, அதுலயும் கோயம்புத்தூர்ல பத்திரிகையாளர்கள்லாம் வந்து இன்னைக்குன்னு பார்த்து பிடிச்சி இறுக்கிட்டாங்க. நேத்துல இருந்து தொடர்ச்சியா அந்த அடி மேல அடி விழுவுது. பிரபாகரனோட அண்ணன் பையன் கிட்டத்தட்ட டவுசரோட, நான் கொஞ்சம் கௌரவமா சொல்றேன், அன்றாயரோட ரோட்ல விட்ட மாதிரி எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாரு.
டவுசரை கழட்டிட்டாரு.
அவருடைய வியாபாரத்துக்கான பேஸ் மொத்தத்தையும் காலி பண்ணிட்டார். இவர் நைட்டு தூக்கம் இல்லாம இருந்திருக்கும், காலையில குரல்லே தெரிஞ்சுது, ஏதோ போதையில பேசுற மாதிரி தடுமாறி ஒரு மாதிரி பொருத்தம் இல்லாத பதிலெல்லாம் சொல்லிட்டு பேசி, அதுல ரங்கராஜ் பாண்டேக்கு மார்க்கெட்டிங் வேற இதுக்கு நடுவுல இதெல்லாம் பண்ணிட்டு வந்தாரு.
குரலே ரொம்ப கொளர ஆரம்பிச்சிரு, சரக்கு
ஆமா ஆமா ஆமா, அவர் ரொம்ப ஆமா மனதளவுல நிலைகுலைந்திருக்காரு அப்படிங்கிறத ரொம்ப பட்டவர்த்தனமா காட்ட முடிஞ்சது. ஏன்னா அவர் அந்த குறைந்தபட்ச கௌரவத்தை கூட காப்பாற்றணும்னு அவர் விரும்பல. அதுலயும் அந்த பெண் பத்திரிகையாளர்கிட்ட பேசுனது இருக்கு இல்லையா, அதுல ஒரு விஷயம் கவனிக்கிறீங்களா நீங்க? சுகுணா திவாகர் நேத்து முந்தா நாளா ஒரு இது பேசுறாரு, கருக்கலைப்பு செய்யல, கர்ப்பப்பைய எடுந்தாயா சொன்னாரு, அவர் ஒன்னும் கருக்கலைப்பு செய்யல அப்படின்னு. அப்படியே அந்த ஸ்டேஜ் வந்து பதறுது. ஏன்னா சுகுணா திவாகர் மாதிரி ஒரு நபர் இப்படி ஒரு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாங்கன்னு எனக்கு வந்து அது தவறான வார்த்தைன்னு சொல்லல, பட் அந்த சூழல்ல வந்து அது பெரியாருக்கு பொருத்தம் இல்லாத ஒரு வார்த்தைன்னு தான் நானும் நினைச்சேன்.
இறங்கி அடிச்சிட்டாங்களே அப்படின்னு
சுகுணாவே இப்படி பேசிட்டாரேன்னு பதறாங்க. ஆனா சீமான் வந்து ஒரு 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 பொறுக்கி பைய கூட பேச தயங்குற ஒரு வார்த்தைய பெண்கள் சுத்தி இருக்கும்போது பேசுறாரு. சீமான் கட்சி பெண்கள் கேஷுவலா இருக்காங்க. ஸோ அங்க வந்து அது ஒரு இயல்பு, அவங்களுக்கு பழகிடுச்சு இல்லையா, அவங்களுக்கு அது ஒரு பெரிய இதா இல்லை.
பதட்டமே இல்லை. அவங்க இயல்பை பழகிருப்பாங்க போல இருக்கு.
இப்ப சாணி அள்ளுறவனுக்கு சாணி நாத்தம் பெருசா தெரியாதுல்ல, அந்த மாதிரி அவங்க ரொம்ப கேஷுவலா இருக்காங்க. அவர் கட்சியில ரொம்ப இயல்பானது, சாதாரணங்கிறது தெரிஞ்சு. ஸோ இதை பார்க்கும்போது தான் தெரிஞ்சு, ஆக அடி பலமா தான் இருக்கு, பரவாயில்ல, அப்படியெல்லாம் இல்லை, ரொம்ப நாளைக்கெல்லாம் இவங்க ஆடிட முடியாதுங்கிற ஒரு திருப்தி வந்துச்சு.
ராஜா வாங்க, பாண்டே வாங்க, காப்பாத்துங்க.
இதுதான் அந்த பார்ப்பன விசுவாசம் இருக்குல்ல, தமிழ் பார்ப்பனர்கள் மீது இருக்கிற அவருடைய விசுவாசம் இருக்கு இல்லையா, சங்கர் டாடி, குருமூர்த்தி, இவங்க ஊத்துன பால் இருக்குல்ல, அது வந்து வீணா போலங்கிறது தெரிஞ்சு. இந்த நெருக்கடியிலையும் கட்சி காலாவதியாகி கட்சிக்கு பால் ஊத்துற நிலைமையில இருக்காங்க. அண்ணன் இங்க வந்து யாருக்கு கேட்கிறாருன்னா பாண்டேக்கு வேலை கொடுன்னு கேட்கிறாரு.
ரங்கராஜ் பாண்டே
ரங்கராஜ் பாண்டேக்கு வேலை கொடு. பிரசாந்த் கிஷோரோட 20 மடங்கு அறிவாளி அவரு, அறிஞர், பேரறிஞர், தமிழை கரைச்சு குடிச்சவரு ஹெச் ராஜாவுக்கு. அந்த அந்த பார்ப்பன விசுவாசம் தான். ஒரு வாரம் கடந்தாலும் பாரதியாருக்கு விழா எடு, அவங்க பாரதிதாசனை தூக்குறதெல்லாம் யாரோ கேட்டாங்க, எப்படி பார்த்தாலும் பாரதிதாசனை பெருமைப்படுத்துறாருங்கன்னு. ஏங்க அவரு இதை வந்து மனோன்மணியம் சுந்தரனாரை அசிங்கப்படுத்துறதுக்கு பாரதிதாசன் ஒரு கருவி. நாளைக்கே பாரதிதாசனை வேற மாதிரி அவர் பேசுவாரு. அதனால இதெல்லாம் நம்பிட்டு இந்த ஆளை நம்பிட்டுலாம் நீங்க வந்து பாரதிதாசனை பெருமைப்படுத்துறாருலாம் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு அது இன்னொரு வாட்டி அவர் பார்ப்பனதாசருங்கிறத வந்து நொடிக்கு ஒரு முறை நிரூபிச்சுக்கிட்டே இருக்காரு. இப்போ வந்திருக்குது அது.
இதுல இப்ப சங்ககிரி ராஜ்குமார் வந்து எடிட் போட்டோ அப்படின்னு சொன்ன உடனேயே நான் வந்து என்னன்னா அதை கேஷுவலா கடந்து போயிடுவாங்கன்னு நினைச்சேன். ஆனா அதுக்கும் கட்சி நிர்வாகிகள் எல்லாருமே பதட்டப்படுறாங்க. சீமான் ஒரு பக்கம் அதை விடுங்க அப்படின்ட்டு ஒரு ஓடுறாரு. கட்சி நிர்வாகிகளை ஏதாவது பதில் சொல்லுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் பதறாங்க. என்னடா அது ஒரு போட்டோ தானையா, அதுக்கு என்ன இல்லாமோ பிஜேபியில இருந்து ஓடி வந்து பேசுறாங்க. ரங்கராஜ் ஒரு போட்டோ எடிட்னு சொல்லிட்டாங்க. ஆமா நான் தான் எடிட் பண்ணி கொடுத்தேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது யார் யாரெல்லாமோ வந்து பேசுறாங்கன்னு அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததா அது.
அதுதான் இவங்களுக்கு ஒரு விஷயம், அது அவர்களுடைய மூலதனம். பிரபாகரனுக்கு வந்து
உயிரே அங்கதான் ஒழிச்சு வச்சிருக்கிறாங்க.
ஒரு அமெரிக்கால ஒரு திருடனை ஒருத்தனை அரெஸ்ட் பண்ணாங்க. அவன் என்னன்னா கஞ்சா வாங்கியிருக்கிறான் ஒரு பிளாக் செயின் வெப்சைட் ஒன்றுல. அதுல டெக்னிக்கல் எரர்ல என்ன ஆயிருக்குன்னு சொன்னா, ஒரு ஒரு முறை அந்த ஏதோ பட்டனை ப்ரெஸ் பண்ணும் போதும் ஒரு ஒரு பிட்காயின் வந்து சேர்ந்துருக்கு. இது 10 வருஷம் முன்னால இவனோட அக்கௌண்ட்டுக்கு பிட்காயினா டெபாசிட் ஆகிட்டே இருந்திருக்கு. ரிமெம்பர், அது ஒரு சட்டவிரோத வெப்சைட். சட்டவிரோத வெப்சைட்ல பிட்காயின் தான் அப்போ எக்ஸ்சேஞ்ச். அதனால இவரோட அக்கௌண்ட்ல வந்து எக்கச்சக்கமா பிட்காயின் வந்து சேர்ந்துருச்சு. அந்த பிட்காயினை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் அள்ளி அள்ளி செலவு பண்றது எல்லாத்தையும் தாறுமாறா இருந்திருக்கிறான். கடைசியா வீட்டுல ஒரு $4.5 லட்சம் கேஷ் இருந்தது, திருட்டு போயிடுச்சுன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுக்கும் போது இவ்வளவு கேஷ் எப்படா வச்சிருப்பேன்னு பார்க்கும்போது அவனை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இவருக்கு வந்து எதேச்சையா கிடைச்ச அந்த எதேச்சையா ப்ரெஸ் பண்ணி கிடைச்ச அந்த பிட்காயின் பக்கெட் மாதிரி அவருக்கு அந்த போட்டோ அது இல்லைங்கும் போது இன்டர்நேஷனல் கலெக்ஷன்ல அது ஒரு பெரிய ஓட்டை விழுந்துரும் அப்படின்னு உடனே தான் அவங்க வந்து அந்த போட்டோக்கு அதிகமா ரியாக்ட் பண்றாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, எங்க ஆத்தா அப்பனை பத்தி நீ அசிங்கமா பேசுன்னு சொல்லி அப்ரூவல் கொடுத்தவர் அவரு. உலகத்துல வேற எவனாவது எங்கேயாவது கேட்டு பாருங்க, நீ வேணா எங்க அம்மா அப்பாவை பத்தி அசிங்கமா பேசுங்க, அரெஸ்ட் மட்டும் பண்ணிடாத, எங்க ஆத்தா அப்பனை அசிங்கமா பேசுன்னு பிளாங்கெட் பர்மிஷன் கொடுத்த ஒரு நபரை எங்கேயாவது பாருங்க, பிச்சைக்காரன் கூட ஒத்துக்க மாட்டான். ஆனா தன்னை பிச்சைக்காரன்னு சொல்லி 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 கலெக்ஷனை போடுற. ரிமெம்பர், அவர் தன்னை பிச்சைக்காரன்னு சொல்லிக்கிறது எதுக்காகன்னா கட்சிக்காரங்கிட்ட நான் கஷ்டப்படுறேன்னு காட்டுறதுக்காக.
நான் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன் நம்பிடாதீங்க.
நீ எப்பா காசு பணம் இருக்குன்னு வாசல் பக்கம் வந்துடாதீங்கப்பா, நானே ரொம்ப கஷ்டத்துலதான் இருக்கேன்னு காட்டுறதுக்காக தான். அதுக்கு தான் ஒரு சொந்த வீடு வாங்காம கூட இருக்காரு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த அந்த அந்த மார்க்கெட்டை காலி பண்ற போட்டோ இருக்கு இல்லையா, போட்டோக்கே அவ்வளவு பதறினவரு பிரபாகரனோட அண்ணன் பையன் ஒரு அந்த இதை உடைச்சார்ல, இன்டர்நேஷனலா புலிகளோட காசை சுரண்டி புடுங்கி திங்கிறதுக்கு தான் இவங்க இந்த டிராமா ஆடுறாங்கன்னு சொன்ன உடனே
ஒரு கட்சியே அதுதான் அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்குது.
அவ்வளவுதான். அதனாலதான் அவர் வந்து வெற்றி தோல்விகளை பத்தி கவலையே படாம அவர் வெற்றியே அடைய வேணாம், காலத்துக்கும் இப்படியே இருந்துடலாம்னு நினைச்சது என்னன்னு சொன்னா, இந்த கலெக்ஷன் இருக்குல்ல,
ஒரு வேட்பாளருக்கு நீங்க ஒரு வேட்பாளருக்கு 10 லட்சம்னு போட்டாலே 234 வேட்பாளர் எவ்வளவு அமௌண்ட் வரும்?
அது நீங்க கற்பனையே செய்ய முடியாது. ஏன்னா அவங்க ஒரு ஒரு நம்மளுக்காக ஒருத்தன் பேசுறாங்கிற எண்ணத்துல அவங்கெல்லாம் வந்து அனுப்புற பணம் அது. அவங்க என்ன நம்பிட்டாங்கன்னு சொன்னா, சீமான் ஆட்சி அமைச்சிருவார். என்கிட்ட பேசினவங்க சொல்லியிருக்காங்க, எப்படி பார்த்தாலும் இன்னும் 10-15 வருஷத்துக்குள்ள சீமான் ஆட்சி அமைச்சிருவாரு. சீமான் ஆட்சி அமைச்சிட்டா ஈழத்துல இருக்க தமிழர்களுக்கு உதவி போறது ஈஸின்னு ஒரு அந்த கொக்கு தலையில வெண்ணெய் வச்சு குடிக்கிற மாதிரி அது. யார் வந்தாலும் இங்க வந்து இங்க ஒரு முதலமைச்சர் ஆனா எதையும் நகர்த்த முடியாது. ஒரு பால் பாக்கெட் கூட இந்த இதை தாண்டி போக வாய்ப்பு.
முதலமைச்சருக்கு மாநிலத்துக்குள்ள அதிகாரம் உண்டு, நாடு எல்லை கடந்த அதிகாரம்லாம் கிடையாது.
ஈவன் நீங்க இந்திய அரசியல்ல ஒரு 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 ரோலை எடுத்தாலும் கூட சர்வதேச அரசியல்னு ஒண்ணு தாண்டி இந்திய பிரதமராக இருந்தா கூட ஒண்ணும் செய்ய முடியாது. இதெல்லாம் அவங்களுக்கு அது புரியாது. கஷ்டத்துல இருக்க மக்களுக்கு அதெல்லாம் அவங்க தெரியாதுங்கும் போது அவர்களுடைய பாமரத்தனத்தை பச்சையா சுரண்டி அவங்கள்ட்ட எவ்வளவு ஒட்ட கறக்க முடியுமோ கறந்துருக்காங்க. அண்ட் புலிகளோட சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, உலக அளவுல சொத்துக்கள்லாம் இருக்குல்ல, இப்ப அவங்கெல்லாம் ஒரு ஒரு இந்த பிரச்சனையை அப்படியே லைவ்ல வச்சிருன்னு சொல்லி அவங்க ஒரு ஷேர் கொடுக்கலாம். நமக்கு அந்த நெக்ஸஸ் நமக்கு தெரியாது. ஆனா
இல்ல அவங்க தான் சொல்றாங்களே, இவரே சொல்றாரு ஒரு நெட்வொர்க் இருக்குது, அருணா ஆண்டி, சிவாஜிலிங்கம், அதுக்கப்புறம் அவங்க நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாகி அவர் இருக்கிறாரு, இது ஒரு நெட்வொர்க் வேலை செய்யுது,
சிவாஜிலிங்கம் நெட்வொர்க், அதாவது பிரபாகரனை வச்சு சம்பாதிக்கிறவர்கள் எல்லாமே சேர்ந்து அமைச்ச ஒரு நெட்வொர்க். அதற்கான ஒரு அரசியல் முகமா அவர் இங்க எஸ்டாப்ளிஷ் ஆகி வந்துட்டார். எதேச்சா இது ஒரு ப்ராபபிலிட்டி. பல்வேறு நபர்கள் வந்தாங்க. அன்னைக்கு ஏன் சீமான எல்லாரும் விட்டு கொடுத்தாங்கன்றதுக்கு கொளத்தூர் மணி பதில் சொல்லிட்டாரு. அவங்க கட்சியில இருந்து அவர் சொன்னாரான்னு தெரியல, அவங்க கட்சியில இருந்து என்ன சொல்றாங்கன்னா, ஒரு அடையாளம் கிடைக்குது ஒருத்தனுக்கு, ஒருத்தன் முன்னாடி போய் பேசினான்னா அவனுக்கு கூட்டத்தை வந்து அட்ராக்ட் பண்ண முடியுது, அதன் பிறகு நம்ம கொள்கையை பேசலாம். இப்போ வள்ளி திருமண நாடகம்லாம் போடும்போது ஜனங்க எதிர்த்து போயிடக்கூடாதுன்னு நடுவுல ஒரு பஃபூன் வந்து டபுள் மீனிங் ஜோக்கெல்லாம் சொல்லுவாங்க. இது டபுள் மீனிங் லெவலுக்கு இல்லைன்னாலும் இவனால இந்த ஒரு பையனால இவரால வந்து ஆட்களை திரட்ட முடியுது அப்படிங்கும்போது அந்த அனுமதிச்சதோட விளைவு இருக்கு இல்லையா. பட் இதோட கொடுமை என்னன்னா தோழர், உலகின் ஆகப்பெரிய சர்வாதிகாரிகள் எல்லாம் கோழைகள். அவங்களுக்கு இன்னொரு ஃபேக்டர் இருக்கு, அவங்க எல்லாமே தன்னம்பிக்கை இல்லாதவங்க, கோமாளிகள், முட்டாள்கள்.
முட்டாளுகளும் கூட.
ஆப்வியஸ்லி இது எல்லாமே இருக்கும். ஏன்னா புத்திசாலி வந்து தன்னோட கோழைத்தனத்தை வந்து மாத்திக்குவான், தன்னுடைய தன்னம்பிக்கையின்மையை வந்து அவன் சரி பண்ணிப்பான். அதை பத்தின ஒரு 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 லாஜிக்கல் அப்சர்வேஷன் அவங்ககிட்ட இருக்கும், ஒரு கன்க்ளூஷனுக்கு வர முடியும். ஸோ இந்த ஃபேக்டர் இங்கே ஒர்க் அவுட் ஆகும்போது, பட் ஃபார்ச்சுனேட்லி இதே சீமான் இந்த பேச்சு திறமையோட இந்த கதை சொல்லும் திறனோட உத்தரப்பிரதேசத்திலேயோ அவ்வளோ வேண்டாம், ஆந்திராலேயோ இருந்திருந்தா இன்னைக்கு ஒரு சிஎம். அதனாலதான் அவர் வந்து வடுக வெறுப்பு ஏன் இருக்குன்னா, நான் ஆந்திரால பிறந்திருந்தேன்னா நான் சிஎம்டா, இங்க என்ன வந்து காமெடி ரோல் பண்ண வைக்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. சுதாகர்னு ஒரு நடிகர் இருந்தாரு, இங்க ஹீரோவா இருந்தாரு, தேரல. ஆந்திரால போனாரு, ரொம்ப நீண்ட காலம் காமெடியனா அவர் இருந்தாரு. ஸோ இவர் சீமான் வந்து தான் ஆந்திரால பிறந்திருந்தா ஆனா இதுல ஒரு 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 ஜோக் ஒண்ணு கவனிச்சிங்களா? நான் ஒரு ஒரு தேவரா பிறந்திருந்தா எங்கேயோ போயிருப்பேன்னு சொல்லி அவர் பேசுனதா
ஆமா ஆமா, அதை உள்ள இருக்கிறவங்க சொல்றாங்க. தான் வந்து ஒரு தேவர் சாதியில பிறக்காததுக்காக தாழ்வு மனப்பான்மை உள்ளவர் அவரு, நான் மட்டும் தேவரா பிறந்திருந்தேன்னா வெளியே சொல்லல, உள்ளுக்குள்ள அதை சொல்லுவாங்க.
வருத்தப்படுறாருன்னு சொல்லி எங்கேயோ கேட்கறது. இவருக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கதா பேசியிருக்காங்க. பல விஷயங்கள் உள்ளரங்கத்துல பேசப்படுற பல விஷயங்களை நம்ம நாகரிகம் கருதி பேசாம விட்டதுக்கும் ஒரு ரோல் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் சரக்கு போடுறதை பத்தி எல்லாரும் சொல்லியிருக்காங்க, தினசரி அடிப்பாருன்னு சொல்லி. நம்ம வெளிப்படையா பேசுனதே பேசுவோம். லோகு ஐயப்பன் சொல்றாரு, சாராயம் வாங்கி தரணுன்றதுக்காகவே என்கிட்ட வரமாட்டாரு, பசங்க கூட போடுவாங்க, தண்ணி அடிப்பாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. பெட்டி பெட்டியா அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்லி பாண்டிச்சேரி நாதாக்கா நிர்வாகி சொல்றாரு. பெட்டி பெட்டியா அனுப்பியிருப்போம், மாட்டினா கூட மாட்டிக்குவாங்க, பெட்டி பெட்டியா அனுப்பியிருக்கோம்னு அவங்க சொல்லியிருக்காங்க. நாம் தமிழர் தரப்புல இருந்தே அண்ணன் வந்து ஈழத்துக்கு முன்னாடி சரக்கு அடிச்சிட்டு இருந்தாரு, ஈழ கொடுமைக்கு பிறகு சரக்கு அடிக்கிறதை நிறுத்திட்டாருன்னு சொல்லி விஜயலட்சுமி விஷயத்திலையும் அந்த கண்ணியத்தை அவர் காப்பாத்திருக்கலாம்.
ஒரு சிபி முன்னாள் நாம் தமிழர்ல இருந்து இப்ப சிபி சந்தர் வந்து இப்போ விசிகல இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, இப்ப நீ சரக்கு அடிக்காம ஒரு மேடையில கூட ஏறினது கிடையாது அப்படின்றாரு.
ஸ்டேஜுக்கு போறதுக்கு முன்னாடியேவா?
ஸ்டேஜுக்கு போற மாதிரி சரக்கு அடிக்காம ஒரு மேடையில ஏறினதே இல்லைன்றாரு.
இல்ல, இது எனக்கு புது செய்தி.
அந்த ஆக்ரோஷமான பேச்சுக்கு பின்னாடி இப்படி ஒரு ஒரு உள்ளடக்கம் இருக்குது.
Okay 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 சாரி, நான் அது அது டெலியூஷன் ஆஃப் கிராண்டியோசிட்டின்னு நினைச்சிட்டேன் நான். அது ஒரு பிரச்சனை. அது என்னன்னு சொன்னா தனக்கு ஒரு அபார சக்தி இருக்கு அப்படின்றது. மேபி அது ஒரு சமயத்துல அது போதையிலையும் வரலாம்.
இப்போ அவர் அண்ணன் மகன் கார்த்திக் மனோகரன் அவர் வந்து சீமானை ரொம்ப கொச்சப்படுத்தி பேசுன மாதிரி இருக்குது. அது வந்து இவரோட பழகணும்னா எங்க வீட்டுல அடிப்பாங்க அப்படிங்கிறாரு, இவர் தனி மனித ஒழுக்கம் இல்லாதவர் அப்படிங்கிறாரு. இப்படி வந்து ஒரு நபரை வந்து இப்படி சொல்லும் போது அதுலயும் கூட பாருங்க, இவர் வந்து ஒரு வெற்றி பட இயக்குனர் கூட கிடையாது. 2009 முன்னாடி ஒரு இயக்குனர் படங்கள் பாருங்க, ஒன்றும் ஓடல, ஒரு டம்மி அப்படிங்கிற மாதிரி சொல்ற. அப்படியே அங்க வந்து லண்டனுக்கு வரும்போது ஒரு பொண்ணை வந்து கூட்டு வந்திருந்தாரு, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாரு, அவங்களோட சுத்திக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்றாரு. பல பெண்களை வந்து தவறா மிஸ்யூஸ் பண்ணிட்டாரு, அதனால ஒரு நல்லவர் இல்லை, இப்படிலாம் சொல்றதுங்கிறது வந்து அது பிரபாகரன் அண்ணன் மகன் என்ற பெயரில் வந்து சொல்லும் போது ரொம்ப டேமேஜ் பண்ணுது எனக்கு.
இதுல எது பொய்ன்னு நீங்க சொல்லுங்க. அது வெற்றிப்படை இயக்குனரா? வெற்றிப்படை இயக்குனர் கிடையாது. அவரு அங்க பெண்களை வந்து கூட்டிட்டு போனாரு, கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொன்னாரு அப்படிங்கறதெல்லாம் இவர் மட்டும் தான் சொல்றாரா?
நிறைய பேர் சொல்றாங்க.
பலர் சொல்றாங்க. அடுத்ததா இவர் வந்து
நாங்க ஈழத்துக்கு போன இடத்துல கூட அந்த மாதிரி ஒண்ணு நடந்து நந்தகுமார் சொல்றாரு, கட்டவன் படத்துடைய இயக்குனர்.
ஆமா கேட்டா ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு கதை சொல்றாங்க, அவ்வளவு பேரும் ஒரு கதை சொல்றாங்க. அண்ணனே கூட ஒரு இதுல நம்ம இது வரைக்கும் பார்த்த பொண்ணுங்கெல்லாம் வேற மாநிலத்து பொண்ணுங்க, அதனால சரியா வரல, அதனால பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ரெட்பிக்ஸ் கொடுத்த பேட்டியில சொல்லியிருக்காரு. இவர் இந்த மாதிரி அந்த விஷயத்துலயும் இல்லை. இவர் ஒழுக்கம் இல்லாதவர். பிரபாகரனோட ஒப்பிடுங்க, பிரபாகரனோட கம்பேர் பண்ணி பாருங்க. தனிப்பட்ட ஒழுக்கத்துல அல்லது ஒரு அமைப்பை ஒழுக்கமா நடத்துறதுல பிரபாகரன் என்ன செஞ்சாரு, சீமான் கம்பேர் பண்ண வேற வழி இல்லையா? அவர் என்ன பண்ணுவாரு?
அங்க பெண்கள் பத்தி தவறான கம்ப்ளைண்ட் வராது. நீங்க அரசியல் ரீதியா நீங்க விமர்சனம் பண்ணலாம், ஆனா குடிப்பழக்கம் கட்சிக்குள்ள இயக்கத்துக்குள்ள
இயக்கத்துக்குள்ள கிடையாது. இந்த மாதிரியான மோசடிக்காரர்களை இவரை இப்ப சாட்டை துரைமுருகனோட ஒரு ஆடியோ வெளியில வந்தது, கேட்க சகிக்காத மாதிரியான ஆடியோக்கள்லாம் வருது. ஒரு பெண்ணோட பேசுறதே சொல்றேன். என்ன என்ன எடுத்தார் நடவடிக்கை? இதே எல்டிடில இருந்து என்ன நடந்திருக்கும்?
மரண தண்டனை வரைக்கும் உண்டு.
ஏதோ ஒரு தண்டனை, ஏதோ ஒண்ணு, அது வந்து ஒரு ஒரு சகிச்சு கொள்ள முடியாத தண்டனை. அந்த அந்த ஆர்கனைசேஷன் அது அப்படி இருந்தா தான் ஒரு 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 போராளி இயக்கத்தை அவ்வளவு வருஷம் நடத்த முடியும். நீங்க அப்புறம் பிரபாகரனோட அண்ணன் பையன் வேற எப்படி பேசுவாரு? பிரபாகரனும் சீமானும் ஒண்ணுன்னு சொன்னா பிரபாகரன் இன்சல்ட் பண்ற மாதிரி ஆகாதா? அவங்க பார்வையில சரிதானே அது? இதுல எதுவும் தவறுன்னு ஒண்ணு இல்லை. அவர் கூட்டிட்டு வந்தாருன்றதை இவங்க நியாயப்படுத்தலாம். நான் அதை தப்புன்னுலாம் நான் சொல்லல. அவரோட சீமானோட பார்வையில அப்போ அவர் இப்போ எந்த மாதிரியான இதுல இருந்தாரு இந்த விஷயத்துல நான் வந்து அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணாத வரை நம்ம வந்து அது ஒரு பெரிய இதுன்னு சொல்ல முடியாது. போய் வம்பிழுத்து ஏதோ எச்சரிக்கைக்கு ஆளாயிருக்காருன்றத கேள்விப்பட்டோம். அதுவும் உறுதியான தரவுல நாம அதை பேச முடியாது. ஆனா மற்ற எல்லாமே அவர் வந்து ரொம்ப கண்ணியமா நாகரீகமா சீமானை ஹேண்டில் பண்ணியிருக்காரு.
ஆனா இவரை ஒரு பெரிய ஆளாவே நாங்க பார்க்கல.
இவரை ஒரு பெரிய ஆளா எப்படி பார்ப்பாரு? அவருக்கு வெளிப்படையா எல்லாம் தெரியுது. இவங்க வந்து தான் சொந்தக்காரங்க, தான் நெருங்கிய சொந்தக்காரங்க குடும்பத்துல டைவர்ஸ் வரைக்கும் இழுத்துட்டு போய் விட்டுருக்காரு. அந்த சொத்தை அமுக்கிறதுக்காகத்தான் தன்னுடைய சித்தப்பாவோட குடும்பத்து தியாகத்தை எங்க இருந்தோ வந்த ஒரு ஆள் என்கேஷ் பண்றாருங்கிற கோபம் இவ்வளவெல்லாம் இருக்கும்போது அவர் எப்படி இவரை வந்து இவர் மேல வந்து மரியாதை கொடுத்து அமைதியா இருப்பார்? 4 வருஷம் அமைதியா இருந்தாங்க. சரி, அவர் அமைதியா இருந்தாங்கல்ல, அவங்கள பம்புழுக்காம இந்த மாதிரி பிரபாகரனோட பொண்ணுன்னு சொல்லி ஒரு ஃபேக் முகத்தை கொண்டு வந்து நீங்க இறக்காம விட்டுருக்கணும்.
இல்ல, அதுக்கு என்னன்னா நிறைய பணம் அங்கங்க நிக்குது.
ஆமா,
இது பல நூறு கோடி அல்லது பல ஆயிரம் கோடி ஏதோ ஒரு பெரிய தொகை அங்கங்க நிக்குது. எல்லாருமே என்ன சொல்றாங்க, அண்ணன் வருவாருன்னு சொன்னீங்கல்ல, வரட்டும் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ வந்து அண்ணன் வந்தாச்சு, அண்ணனோட மகள் வந்தாச்சு, கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதுல என்ன தவறு இருக்குது?
இவரே கேட்டிருக்காரு, நீ எத்தனை வாட்டி இலங்கை அகதிகள் முகாமுக்கு போனேன்னு சொல்லி.
ஏதோ ஒரு ஆரம்பத்துல ஒரு 2 டைம் போனதா சொல்றாங்க.
2 டைம். அதுக்கப்புறம் ஈழ அகதிகள் குறித்து அவர் பேசுனதே கிடையாது. ஏன்னா எங்கேயாவது 10 பைசா கமிஷன் வராது, 10 பைசா வராது.
நம்ம இவங்கெல்லாம் கூலி வேலைக்கு போறாங்க.
கூலி வேலைக்கு போறவங்க, சாப்பாட்டுக்கு இல்லாதவங்க, புலம்பெயர் தமிழர்களை பாருங்க, பிரமாதமா இருக்கும். நீங்க போன் டைரக்டா போட்டு கூட பேசலாம், ஏன்னா அங்கிருந்து வருது. இல்ல, இதுல இன்னொரு கொடுமை இருக்கு தோழர். சீமான் இறக்கி விட்டதோட இன்னொரு ரொம்ப மட்டமான, ரொம்ப நம்மளால சகிச்சுக்க முடியாத ஒரு இது என்னன்னா, அக்காச்சின்னு சொல்லி ஒரு சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் இலங்கையில இருக்காங்க. அவங்க வந்து தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் இருக்கிற இடத்துக்கெல்லாம் இலங்கையில அங்கங்க போய் அவங்கள வந்து சந்திச்சு வீடியோ போடுறதுதான் அவரோட வேலை. அது ரொம்ப பிரபலமான ஒரு நபர் இலங்கை தமிழர்கள் மத்தியில. அவரோட வீடியோ எல்லாம் இருந்தா எடுத்து பாருங்க. மக்களோட இலங்கை ஈழ மக்களோட வறுமை இருக்கு இல்லையா, நீங்களும் நானும் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாத அளவு மோசம். சின்ன பிள்ளைங்க, 10 வயசு 8 வயசு குழந்தைங்க, அவரை வந்து ரோட்ல விற்கும் போது அவங்கள்ட்ட பொருளை வாங்குறாங்க. 50 ரூபா 100 ரூபாய்க்கு இந்த பாக்கெட்ல பொருளை வாங்குறாங்க. இலங்கை 50 ரூபா 100 ரூபான்னா அது சாதாரண தொகை, அது 10 ரூபா 20 ரூபா மாதிரி. அவங்க கேட்கறத அக்கா சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்கறாங்க ரோட்ல நிக்கிற குழந்தைங்க. ஒரு பையனுக்கு கையில ஒரு அரிசி பேக் இருக்கு. ஒரு பையன் ஏதோ அம்மா கஷ்டப்படுறாங்கன்னு ஏதோ சொல்லும்போது அந்த பையனுக்கு பேக்ல அரிசி எடுத்து கொடுக்குறாங்க. இன்னொரு பையன் கேட்கறான், அக்கா என் வீட்டுக்கு ஏதாவது கொடுங்க. அப்படியே அந்த அவமானத்துல வந்து கூனி குறுகும் இல்லையா? நம்ம இங்க உட்காந்துக்கிட்டு இலங்கையை வச்சு பல்லாயிரம் கோடி ரூபாய் கலெக்ஷன் நடக்கிற ஒரு மாநிலத்துல இலங்கை ஈழ பிரச்சனைங்கிறது ஒரு உயிரோட்டம் உள்ள சிக்கலா ஒரு கட்சி ஒரு சிலர் பணத்துல திளைக்கிற ஒரு பிரச்சனை இருக்கும்போது அந்த ஊர்ல தர வெறும் மண்ணா இருக்கு, தர அந்த மாதிரி வீடுகள் இருக்கு, மாற்று ஆடை இல்லாம ஒடுங்க இடம் இல்லாம இருக்கிற மக்கள் இருக்காங்க. இதை பத்தி நம்ம கவனமே போவாம பிரபாகரன் அப்படி பார்த்துக்கிட்டாரு, இப்படி பண்ணாரு, சாப்பிடு போட்டு இட்லிக்குள்ள கறியை வச்சாருன்னு சொல்லி பேசி அந்த அந்த ஒரு ஒரு துயர வரலாற்றை ஒண்ணுமே இல்லாம ஆக்கி அந்த மக்களுக்கு ஒரு ஒரு மூட்டை அரிசி போக விடாம பண்ணி, ஒரு பாக்கெட் பிஸ்கட் போக விடாம பண்ணி சர்வநாசம் பண்ணுனது இந்த ஆள் தான்.
ஈழ அரசியலே அவர் வந்து நீர்த்து போக வச்சுட்டாருன்னு சொல்லுவாங்க.
ஒண்ணுமே இல்லாம ஆக்கிட்டாரு. அவர் வந்து ஸ்கெட்ச் வந்து எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா திராவிடத்துக்கு ஸ்கெட்ச் போட பாஜக இவரை இறக்கி விட்டுச்சுன்ற மாதிரி நினைச்சிட்டு இருக்காங்க. உளவுத்துறை அவரை இறக்குனது திராவிடத்துக்கு ஸ்கெட்ச் போடல, தமிழ் தேசியத்துக்கான ஸ்கெட்ச் தான் சீமான். இப்ப தமிழ்நாடுன்னு 10 வருஷம் முன்னாடி பேசினவர்கள் உண்டு, 15 வருஷம் முன்னாடி இல்லை தனித்தமிழ்நாடு தான் தீர்வுன்னு சொன்னவர்கள் உண்டு. இன்னைக்கு அப்படி ஒரு வகை மாதிரியே இல்லாம அழிச்சாரு. தமிழ் தேசியம் பேசின பல்வேறு தலைவர்கள் இருந்தாங்க. அதாவது தமிழகத்துக்கான அதிகபட்ச மரியாதை, அது எப்படி வேணா இருக்கட்டும், சாத்தியப்பட்ட வகையில் இவங்க அத்தனை பேருக்கும் எந்த மரியாதையும் இல்லாம தமிழ் தேசியம்ங்கிற ஏரியாவை மொத்தமா கேப்சர் பண்ணி தமிழ் தேசியம்னா என்னடான்னு கேட்டா சுற்றுச்சூழல், மாடு வளர்க்குறது, பால் கறக்கிறது, இயற்கை விவசாயம் அப்படின்னு சொல்லி தமிழ் தேசியத்தோட டெஃபினேஷனையே ஒண்ணும் இல்லாம காலி பண்ணி அடுத்த 25-30 வருஷத்துக்கு தமிழ் தேசியம்னா என்னன்னே போயாச்சு.
இறையாண்மை உள்ள ஒரு தனி தேசம், ஒரு தலைமுறை காலி.
அடுத்ததா 2009-10 வரைக்கும் பிரபாகரன்னா யாருன்னு தெரிஞ்சது. இப்ப சொல்றானுங்கல்ல எனக்கு இவங்க தான் பிரபாகரன். அடுத்த தலைமுறைக்கு பிரபாகரன்னா யாருன்னே தெரியாம அந்த இடத்த புளிமூட்டை மாதிரி வந்து அடைச்சுக்கிட்டு அந்த இடத்த மறைச்சு பிரபாகரன்கிற அடையாளத்தை இப்ப இருக்கிற 2K கிட்ட போய் சொன்னீங்கன்னா யாருன்னு கேட்பாங்க.
நல்லா சாப்பிடுவாரு, சமையல் பரிமாறுவாரு, அதான் வீடியோஸாக தான் இருக்குது.
ஏதோ ஒரு இது ஒரு ரியல் யூடியூபரு பிரபாகரன் இன்னொரு பழைய அந்த காலத்து யூடியூபருங்கிற மாதிரி காட்டி விட்டு அந்த சேலஞ்ச் எல்லாம் பண்ற ஒரு ஆள் மாதிரி காட்டி பிரபாகரனோட பிம்பத்தையும் காலி பண்ணாரு. இதெல்லாம் ஒரு எத்தனை பெரிய இதை வச்சாலும் நீங்க மீடியா ப்ராஜெக்டை எடுத்து அவர் பேரை டேமேஜ் பண்ணணும்னா கூட நடந்திருக்காது. சீமான் ஒரு ஆளா சாதிச்சாரு. அதனாலதான் பிஜேபி இன்னமும் அப்படியே ஓடி வந்து விழுறாங்க. அந்த தேசியம், சுய நிர்ணய உரிமை ஃபர்தரா தேவைப்படுவாங்கல்ல.
இன்னும் கொஞ்சம் ப்ராஜெக்ட் கொடுக்கலாம், ஏற்கனவே கொடுத்த ப்ராஜெக்ட் சக்சஸ் பண்ணியிருக்கிறாரு.
நீங்க பழைய பீஸ் எல்லாமே ஃபெயிலியர் ப்ராஜெக்ட். அண்ணாமலை வரைக்கும் பல நூறு கோடி இறைச்சி பிஆர் வேலை பண்ணாலும் அண்ணாமலையால ஒரு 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 எதையுமே மெட்டீரியலைஸ் பண்ண முடியல. சீமான் அதை செஞ்சு காட்டினார். அதுக்குதான் இவங்க அத்தனை பேரையும் கௌரவத்தை விட்டுட்டு பழைய பகையை மறந்துட்டு வந்து உட்கார்றாங்க. இந்த பாவம் இருக்குல்ல, நான் சீமான் மற்றபடி ஓகே எல்லாரும் இவரு சம்பாரிச்சுட்டு போறாரு, என்ன மக்கள் ஏமாற தயாரா இருக்காங்கல்ல, ஃபைனான்ஸ் கம்பெனி மாதிரி ஆருத்ரா மாதிரி இவர் தமிழ் தேசியம்னு ஒரு ப்ராஜெக்டை வச்சுட்டு ஏமாத்துறாரு, போகட்டும்னு கூட நம்ம போய் தொலைதுன்னு விட்டுறலாம். ஏன்னா ட்ரம்ப் ஜெயிக்கிறாரு, மோடி ஜெயிக்கிறாரு, அப்புறம் என்ன அளவு நாசமா போட்டுன்னு சொல்லலாம். ஆனா இந்த பாவம் இருக்குல்ல, ஈழத்தமிழர்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருந்த ஒன்னை வந்து ஒழிச்சார் இல்லையா, இந்த பாவத்துக்காவது இந்த ஆள் வந்து இன்னும் அடி வாங்கணும்னு நான் நினைக்கிறேன்.
நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்கிறீங்க, மக்கள் அதை பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பயன்படுத்தி நன்றி.
நன்றி.
நேரில் மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.